ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இறை இயேசுவில் பிரியமானவர்களை, மீண்டும் ஒரு நாள் கடவுளுடைய சன்னிதானத்தில் அந்த இறைவனை போற்றி புகழ்ந்து ஆண்டவருடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற அற்புதமான வாய்ப்புகள், அழைப்புகளை இறைவன் நாள்தோறும் கொடுத்து வருகிறார். அதில் இன்றைக்கு செப்டம்பர் 29 அதிதூதர்களான மிக்கேல், கபிரியேல், ரஃபேல் அவருடைய திருவிழா. நாம் சிறு வயதிலிருந்து ஏதோ ஒரு விதத்தில் அதிதூதர்களுடைய அந்த போர்வையில், அந்த அதிதூதருடைய பார்வையில், அதிதூதருடைய அந்த வழிநடத்தில் நாம் வழிநடத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றோம். அதை பல நேரங்கள் நாம் உணர்வோம், சில நேரம் மறந்து விடுவோம். இருந்தாலும் அற்புதமான விழா, நம்முடைய தாய் திருஅவை கொண்டாடக்கூடிய விழா, அதிதூதர்கள் புனித மிக்கேல், கபிரியேல், ரஃபேல் அவருடைய விழாவினுடைய வாழ்த்துக்கள். லொரானா பைரன் என்கின்ற ஒரு அயர்லாந்து நாட்டைச் சார்ந்த பெண்மணி 2010ஆம் ஆண்டு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு புத்தகம் எழுதுகிறார். புத்தகத்தினுடைய பெயர் Angels in my hair. In my hair, that's name of the book. அந்த புத்தகம் பல மொழிபெயர்ப்புகளில் மொழிபெயர்க்கப்படுகிறது. பல லட்சம் பிரதிகள் விற்பனையாகின்றன. அந்த புத்தகத்தினுடைய சாரம், அந்த புத்தகம் சொல்ல வர செய்தி இதுதான். என்னவென்றால், எந்த சூழ்நிலையிலும் எந்த மனிதரும் தனியாக இருப்பது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் எந்த மனிதரும் தனியாக இருப்பது கிடையாது. நம்மை பாதுகாக்க வழிநடத்த காவல் சமணசுக்கள் இருக்கிறார்கள். பிறப்பு முதல் இறப்பு வரை காவல் தூதர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். இதுதான் அந்த புத்தகத்தினுடைய சாரம். அதுதான் உண்மை. ஆக நம்மோடு காவல் தூதர்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். இதான் நாம் சிறு வயதில் படித்த மறைக்கல்வி. அந்த மறைக்கல்வி தான் நம் வளர்ச்சியாக மாறுவது. அதே போல் நம்முடைய தொடக்க நூல் புத்தகத்தெல்லாம் கெருபீம்கள், எசாயா புத்தகத்தில் செரபீம்கள் என்றெல்லாம் வார்த்தைகள் வரும். இதை பற்றி டயஜோனிஸ் என்கின்ற 5ஆம் நூற்றாண்டை வாழ்ந்த இறை அனுபவம் பெற்றவர் சொல்லுகிறார், தூதர்களை இரண்டு வகையாக பிரித்து செரஃபின்கள், கெருபீம்கள். கெருபீம்கள் என்பவர்கள் யாரென்றால் இறைவனுடைய அருகாமையில் நின்று அன்பால் நிரப்பப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகிறது. செராஃபின்கள் என்பவர்கள் அறிவாலும் ஞானத்தினாலும் நிரப்பப்பட்டவர்கள். இப்படியாக அற்புதமான இதில் மூன்று அதிதூதர்கள், இந்த செரஃபிம், கெருபிம், இதில் தான் மூன்று ஆர்கேஞ்சல்ஸ், மூன்று அதிதூதர்கள். ஒன்று மிக்கேல். மிக்கேல் அதிதூதரை பற்றி தானியேல் புத்தகத்தில் இன்றைக்கு கூட நாம் வாசிக்க கேட்டோம். மிக்கேல் என்றால் என்ன அர்த்தம் என்றால் Who is like a God, கடவுளை போன்றவர் என்ற அர்த்தம். பாதுகாப்பின் பணியை செய்கிறார். The ministry of protection, பாதுகாப்பு பணியை அவர் செய்து கொண்டே இருக்கிறார். அதனால தான் வீடுகளெல்லாம் மிக்கேல் அதிதூதருடைய படமெல்லாம் நாம் வைப்போம். போரிடுபவர், வெற்றி தருபவர், சாத்தான் சோதனையிலிருந்து வெற்றி தருபவர், அதிலிருந்து வெற்றி தருபவர் என்றெல்லாம். ஆக நாம் இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் the feeling of insecurity is more in number psychologically. ஆக இன்றைக்கு கூட ஏதோ ஒரு விதத்தில் பதற்றம், பயம், கவலை, இது துறவிகளுக்கும் உண்டு, குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு feeling of insecure problem, the identity of the problem of insecure இன்றைக்கு கூட இருக்கிறது. பயத்தோடு கவலையோடு வசதி இருப்பவரும் சரி, ஏழைகளும் சரி. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையிலெல்லாம் நாம் வாழ்கின்ற இன்றைய காலகட்டத்தில் நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு பாதுகாப்பை தரக்கூடிய மிக்கேல் அதிதூதரிடத்தில் நாம் செபிக்கலாம். இரண்டாவது கப்ரியேல். கப்ரியேலை பற்றி எங்கே அவர் கப்ரியேல் என்றால் காட்ஸ் மெசேஜ் என்று அர்த்தம் இல்லையா? கடவுளுடைய ஆற்றல், the power of God என்று கூட நாம் சொல்லலாம். காட்ஸ் மெசேஜ், ரெவலேஷன், கடவுளுடைய செய்தியை நமக்கு கொண்டு வருவர். குறிப்பாக கப்ரியேல் சம்மனசு மரியாவுடைய வாழ்க்கையில். ஆக செய்திகளை, த ரெவலேஷன் ஆஃப் காட், இன்றைக்கு கூட இறைவனுடைய வெளிப்பாடு நமக்கு கொடுக்க கப்ரியேல் சம்மனசிடத்தில் ஜெபிக்கலாம். அந்த பக்தியில் வளராம். ஆண்டவருடைய செய்தி, கடவுளுடைய திருவுளம் தான் என்ன, கடவுளுடைய விருப்பம் தான் என்ன என்பதை கேட்டு உணர புரிந்து கொள்ளக்கூடிய வெளிப்பாடை தருவதன் கப்ரியேல். ரஃபேல் என்பவர் நம்முடைய புத்தகத்தில் தோபியாஸ் அந்த புத்தகத்தோடு தொடர்புடையவர். குறிப்பாக குணப்படுத்துகின்ற பணி, காட் ஹேஸ் ஹீல்டு என்றுதான் அதனுடைய பெயருக்கு அர்த்தம். ஆக குணப்படுத்துகின்ற பணி, நம்ம எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் we are all sickly people இல்லையா? சிக்லி பீப்புள், ஏதோ ஒரு விதத்தில் உடல் நோயோ மனநோயோ, உடல் நோயிலிருந்து மனநோயிலிருந்து குணப்படுத்தக்கூடிய அற்புதமான பணிகளை செய்து கொண்டு இருப்பவர் ரஃபேல். ஆக இப்படியாக மூன்று அதிதூதருடைய விழாவை சிந்தனையில், உள்ளத்தில், இல்லத்தில் நாம் கொண்டாடி பாதுகாக்கின்ற பணியும் குணப்படுத்துகின்ற பணியும் வழிநடத்துகின்ற பணியும், மூன்று பணிகள் கடவுளுடைய பணிகள், பாதுகாத்தல், வழிநடத்தல், குணம், முப்பெரும் பணிகளை காவல் தூதர்கள் செய்கிறார்கள். அவர்கள் வழியில், அவருடைய பரிந்துரையில் நாமும் வாழ்வோம். நமக்கென்று ஒரு காவல் சம்மனசு இருக்கிறார். தொடர்ந்து அவர்களுடைய பரிந்துரையை கேட்டு நாம் செபிப்போம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.